ஆவணங்கள் 90லிருந்து வாங்கியிருக்கிறோம். எல்லா மைன்ஸிலிருந்தும் வருவாய்த்துறையிலிருந்தும் வாங்கியிருக்கிறோம். தடாகத்தையோடு ஒப்பிட்டு இந்த மேட்டுப்பாளையத்தையும் வைத்திருந்தார்கள். மேட்டுப்பாளையத்தில் அதிகமாக எடுத்தால் 3 அடி மண்ணு தான் எடுக்க முடியும். தடாகத்துக்கு மேலே 50 அடி 30 அடியில் எடுக்க முடியாது. ஆக 3 அடி மண் எடுத்து சிறிய அளவில் ஒரு 10-15 கால்வாய்கள் ஒரு 2000 பேர் 3000 பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு கால்வாய் இருந்தது. அதையும் நீங்கள் பொதுவெளியில கருத்து சொல்ல வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி.
பெரும் மதிப்புக்குரிய அகில இந்திய பொதுச் செயலாளர், பெரும் மதிப்புக்குரிய அகில இந்திய பொதுச் செயலாளர் அருமையான எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எங்கள் நிறுவன தலைவர் நாராயணசாமி நாயுடுடைய சங்கத்தின் சார்பாக உங்களுக்கு பாராட்டுதலும் நன்றியும் தெரிவிக்கின்றோம். எங்கள் மனதில் உள்ளதெல்லாம் நீங்கள் வடித்தெடுத்தீர்கள். நாங்கள் 20 மாவட்டத்திலிருந்து 2 பேரை தேர்ந்தெடுத்து உங்கள் வீட்டுக்கே வந்தோம். பசுமை சாலையில் சேலம் சுந்தரம் அவர்கள் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்களுடைய தலைமையிலே நீங்கள் எங்களுக்கு மணிமண்டபம் கட்டி கொடுத்தீர்கள். அந்த வையம்பாளையத்துக்கு பஸ் வசதி ஏற்படுத்தி கொடுத்தீர்கள். மனதில் நீங்காத இடம் ஆசியாவிலே மிகப்பெரிய கால்நடை சந்தை உருவாக்கி ஆராய்ச்சி மையம் உருவாக்கினீர்கள். அத்திக்கடவு அவிநாசி திட்டமும் இதையெல்லாம் என் மனதிலே தொடர்ந்து வச்சிருக்கின்றோம். வருங்காலத்தில் உங்களோடு நாங்கள் உறுதியாக நின்று உங்களோடு வைப்போம் என்று சொல்லி எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்களை கோரிக்கைகளை கூறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா, இங்கே இருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். உங்களுடைய தலைமையிலே இன்று ஆரம்பிக்கும் இந்த பிரச்சார பயணமானது எங்களது சங்கம் கோவை வடபகுதியிலே ஆரம்பித்து இந்தியா முழுவதும் வியாபித்த மாதிரி நீங்களும் இந்தியா முழுவதும் வியாபிக்கக்கூடிய ஒரு காலம் வருகிறது. அதற்காகத்தான் கோவை வடபகுதியில் ஆரம்பித்திருக்கிறீர்கள். அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அத்திக்கடவு திட்டத்தை பற்றி ஏற்கனவே பேசிவிட்டார்கள். இதில் ஒரு சிறு இணைப்பு மட்டும், கௌசியா சங்கரூர் இரண்டு ஓடையிலும் இருக்கக்கூடிய தண்ணீரை சுத்தப்படுத்துவதும் தூர்வாரப்படுத்துவதும் மேற்கு ஜோனல் இரிகேஷன் அசோசியேஷன் ஒன்றை நீங்கள் ஆரம்பித்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். கோவை மாவட்டத்தில் அதிகமான பாசன வசதிகள் இல்லை. ஆனால் தண்ணீரை மறுசுழற்சி செய்து பாசனம் செய்யக்கூடிய அதற்காக ஒரு இரிகேஷன் அசோசியேஷன் நீங்கள் ஆரம்பித்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அனைவரும் மனங்களிலும் இருக்கிறது வனவிலங்குகள் பிரச்சனை. அதற்கு நாங்கள் மாறுபட்ட விதமான ஒரு தீர்வை முன்னிருந்து சொல்லி கொண்டு வந்திருக்கிறோம். நீலகிரியில் மேற்கு மாவட்ட
ஒரு விவசாயி முதலமைச்சராக வர வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை வேண்டி எங்கள் கண்ணீரை, வனவிலங்கால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுடைய கண்ணீரை உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றோம். கோவை மாவட்டத்தில் சிறு குறு விவசாயி பூரா பூமி பூரா வித்துட்டாங்க. காட்டு யானை காட்டு பன்றிக்காக 1 லட்சம் 2 லட்சத்துக்கு விற்ற பூமி எனக்கு 2 கோடி. அந்த விவசாயிகளை தூங்குறதே இல்லை. இருக்கிற விவசாயிகளுடைய பூமியால் பாதுகாத்து கொடுங்க. கர்நாடகா மாநிலத்திலையும் கேரளா மாநிலத்திலையும் ரயில்வே தண்டவாளம் போட்டு பழைய தண்டவாளத்தை போட்டு பாதுகாத்துருக்குறாங்க. இங்க கொடுத்து கொடுத்து சலிச்சு போச்சுங்க, கண்ணீர் வருது. நான் அதுக்காக அண்ணன் வேலுமணி என்ன எல்லாமே செஞ்சார். இப்போ ஆட்சியில் இருந்திருந்தாருன்னா ரயில்வே தண்டவாளம் போட்டு கொடுத்துருப்பாரு, கண்டிப்பா கொடுத்துருப்பாரு. நான் உண்மையா கடவுளை வேண்டுறேன், நீங்க வந்தீங்கன்னா நிறைய திட்டங்கள் இவங்க எல்லாம் வச்சிருக்கிற உட்கார்ந்து கூப்பிட்டு பேசி இனி விவசாயமும் செய்ய முடியாது. சில நல்ல திட்டங்கள் இந்தியாவிலேயே நீங்க வரணும், அந்த திட்டத்தை நடைமுறை கொண்டு வந்து நீங்க செயல்படுத்தினீங்கன்னா இனி வேளாண்மை உற்பத்தி செய்ய முடியும், பொதுமக்கள் சாப்பிட முடியும். எங்களுக்கு நீங்க என்ன செய்யறீங்கன்னா, தம்பிதுரை என்ன, நீங்க வேலுமணி என்ன டெல்லி கூப்பிட்டு போய் railway minister, agri minister, finance minister விட்டா ஒரு தண்டவாளம் வாங்கி கொடுங்க. வேலுமணி நிற்கிறாரு, சிஎஸ்ஆர் பண்ணல, தொழிலதிபர் பிடிச்சி போட்டு கொடுத்துருவாரு. எங்களுக்கு விடிவு காலம் வரும், மிகப்பெரிய திட்டம். ஆனா அத்தனை விவசாயி உங்க பக்கம் நிற்பாங்க. நான் கூப்பிட்டு வரேன், எல்லா விவசாயியும் உங்க பக்கம் கூப்பிட்டு வரேன், எல்லாரும் வந்துருவாங்க. இது பேருக்கு விளம்பரம் தாங்க இருக்குது, காரியம் ஒண்ணும் இல்லை. அதையெல்லாம் நான் பேச விரும்பலை. ஏன்னா அதுக்காக அலைஞ்சவன், கண்ணீர் விட்டு அலைஞ்சவன். இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு என்ன வேணும் செஞ்சு கொடுக்குறேன், செஞ்சு கொடுக்குறேன், அதுதான் பதில். எத்தனையோ சொல்ல முடியாது, அந்த மாதிரி அலைஞ்சிருக்கிறோம். இந்த இப்ப இருக்கிற மேக்க நர்சி அண்ணனுடைய தொகுதியில நைட்ல வீட்டுக்குள்ளேயே போகுது, வீட்டுக்குள்ளேயே புகுந்து பூரா திங்குது, உடைக்குது, திங்குது. இப்ப விவசாயத்தை திருட்டு போனாலும் பரவாயில்லைங்க, மோட்டாரு பம்ப் செட் அப்படியே தூக்கி உடைக்குது, டோர் எல்லாம் உடைக்குது. வீட்டுக்குள்ள என்னென்ன மாட்டு தீவனம் இருக்குதோ அதை பூரா தின்னு நாசம் பண்ணுது. தின்னாலும் பரவாயில்லைங்க, எல்லாம் உடைக்குது, கிரிலு டோரு எல்லாம் உடைக்குது. இது ஒரு விடிவு காலம் உங்க காலில் விழுந்து கேட்டு விவசாயிகள் சார்பில் அண்ணன் நீங்க தம்பியோர் அண்ணன் பார்லிமெண்ட் நடக்கும் போது எங்களை கூப்பிட்டு வாங்க, எங்களுக்கு ஒரு விடிவு காலத்தை உருவாக்கி கொடுங்க. கோவை மாவட்டம், பெரியார் மாவட்டம் அத்தனை விவசாயி உங்க பக்கம் தான் இருப்பாங்க. இந்த வாய்ப்பு கொடுத்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.